அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுகள் திசை வந்தால் எல்லாருக்குமே அப்படித்தானா அப்படின்னா, அப்போ இதெல்லாம் விதி. பொதுவாக ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு விதி வேலை செய்தோ அந்த அளவுக்கு ஆயிரம் விதி விலக்குகள் இருக்குது. நீங்கள் எல்லார் ஜாதகத்தையும் பாருங்கள், அஷ்டமாதிபதி திசை நடந்தவங்களும் நல்ல கோடீஸ்வரனாக இருக்காங்க, ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது நல்ல வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க, பன்னெண்டாம் அதிபதி திசை நடந்தவங்களுக்கு மிகப்பெரிய உள்ள பாதிப்பு இல்லாமல் நல்ல வீடு மண்ணு மனை சுகம் சௌக்கியமாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கலாம். அப்போ எல்லா மறைவிடங்களும் அந்த மறைவிட ஸ்தானத்தோட வேலை செய்யுமா அப்படின்னா அதுதான் இல்லை. சரி, அடுத்து ஒருத்தவங்களுக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது அப்படின்னா என்ன செய்யும்? அது விபத்தை கொடுக்கும், கண்டத்தை கொடுக்கும், மரணத்திற்கு ஒப்பான சம்பவத்தை செய்யும், தேவையில்லாமல் எதிர்பாராமல் தொழிலில் மிகப்பெரிய அளவில் சரிவை ஏற்படுத்தும், தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒரு எட்டாம் இடத்துல நோய் இருந்தால் என்ன செய்வோம்? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். இல்லை ரொம்ப சீரியஸான கண்டிஷனாக இருந்தால் ஐசியூக்கு போயிட்டு வருவோம். சரிங்களா? இறந்தே போயிடார் ஒருத்தர் அஷ்டமாதிபதி திசையில் அப்படின்னா மார்ச்சுரிக்கு போயிட்டு வருவோம். அப்போ யாருக்கெல்லாம் இந்த அஷ்டமாதிபதி திசை நடக்குதோ அவங்க ஃபுல்லாக மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஆட்டோமேட்டிக்காக இப்போ நோய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வருவன் வருமுன் காப்பதே சிறப்பு. ப்ரிவென்ஷன் the better தென் க்யூருங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை செய்கிறது சிறப்பு. அப்போ உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு பத்தாயிரம் பணம் கட்டி நீங்கள் உங்களோட பாடியை ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேஸ் ஷீட்டில் உங்கள் பேர் விழுந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நோய் பாவமாக மாறிடும், இதை தொந்தரவு வராது. இல்லை உயிர் சம்மந்தமான பிரச்சனை வருது அப்படின்னா வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்கள் ஒரு முறை மார்ச்சுரி உள்ளே போயிட்டு வந்துருங்க. இந்த அஷ்டமாதிபதி திசையால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கிடும். ஆல்ரெடி எனக்கு பயம், எனக்கே லக்னாதிபதி எட்டில் அஷ்டமாதிபதி திசை நடக்குது, எனக்கு இது சரி வராது அப்படிங்கிறவங்க அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது உங்கள் பேரில் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்துங்க. அந்த கவரேஜை கட்டிக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் உள்ள தொந்தரவுகள் பரிபூர்ணமாக நீங்கிடும்.